அந்திரேயா என்பவன் மேசியாவை கண்டோம் என்று சொன்னான். மேசியா என்றால் என்ன? கிறிஸ்து. சீஷர்கள் இயேசுவை இயேசுவாக பார்க்கவில்லை, இயேசுவுக்குள்ளிருந்த கிறிஸ்துவை அவர்கள் பார்த்தார்கள். கிறிஸ்து என்றால் என்ன? அபிஷேகம் பண்ணப்பட்டவர். பிதாவாகிய தேவனால் இந்த மனுக்குலத்துக்கு ராஜாவாக இருக்கும்படியாக அபிஷேகம் பண்ணப்பட்டவர். இந்த மனுக்குலத்துக்கு உதவி செய்யும்படியாக அபிஷேகம் பண்ணப்பட்டவர். இந்த மனுக்குலத்தை தூக்கி எடுக்கும்படியாக அபிஷேகம் பண்ணப்பட்டவர். இவர் இல்லாவிட்டால் இந்த உலகத்துக்கு மீட்பே இல்லை, மனுஷனுக்கு மறுவாழ்வே இல்லை, மனுஷனுக்கு வாழ்க்கையே இல்லை. தேவன் எப்படி இருப்பார் என்று யாருக்குமே தெரியாது. அவருடைய மடியில் இருக்கிற ஒரே பேரான குமாரனே அவரை வெளிப்படுத்தினார். தேவன் யார், அவருடைய பண்பு என்ன, அவருடைய தன்மை என்ன, தேவன் என்பவர் ஒருவர் இருப்பாரானால் அவர் எப்படி இருப்பார் என்பதற்கு வாழ்க்கையாக மகிமையாக கொஞ்சம் கூட குறையாமல் இயேசு இந்த உலகத்திலே வாழ்ந்தார்.